தேவதாभ्यो नमः। वडयराक्षेत्रदेवताभ्यो नमः। सुसङ्गदेवताभ्यो नमः। ॐ श्री भूरसिधूर्वधूर्वन्तं भूर्वसंयोस्मा दूर्वजितं वयं वयं भूवामत्वं देवानामसि सुप्रीतमपप्रीतमपवित्रमपवित्रं देवरपरिदूतानामस्य यदावहं श्रीमते रसपायसं महानैवेद्यं निवेदयामि। ब्रह्मणे स्वाहा। ब्रह्मणि गोमात्मा अमृतत्वाय अमृतं भवेत् अमृतं श्रावयेत् महानैवेद्यं निवेदयामि। निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। गृहदेवताभ्यो नमः। वडगणादिक्षेत्रपालकदेवताभ्यो नमः। सर्वदेवताभ्यो नमः। सर्वदेवताभ्यो नमः। सुसङ्गदेवताभ्यो नमः। यदावहं रसपायसं महानैवेद्यं निवेदयामि। निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। श्री महादेवताभ्यो नमः। राजाधिराजाय प्रसत्यसायिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय विष्णो कामेशो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय वै नमो नमः। सर्वदेवताभ्यो नमः। अनन्तकर्पूर मङ्गलमहानिराजनान् दर्शयामि। नमस्कृत्य हर हर नमः पार्वतीपतये। हर हर महादेव। வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் நோக்குண்டாம் மேனி நுடங்காது துப்பார் திருமேனி பூக்கொண்டு தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அஸ்ய ஸ்ரீமதி சுப்பிரமணிய தேவதாபியோ நமः. மானசீகேன ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, ஆறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. அஸ்யே ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தோடுடைய செவியன் விடையேறியோர் துருவல் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலராய் உனை நான் பணிந்தேன் அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. அஸ்யே ஸ்ரீமதி Ugra prithiyangara Devi நமः. நமஸ்கிருத்ய மானசீகேன பிராப்த்யா பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தர் கிளையவளே மாற்றவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே யான் என் செய்யும் என் கோல் என் செய்யும் சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லையே. சர்வசாஸ்திரே சர்வசதிச்சி சர்வமேவ தேனானாப்னோதி சர்வம் ஜெயதி ஜெயதி ஜெயதி.